கர்த்தருடைய ஊழியத்தை தாங்கி ஒரு சர்ச்சை கட்டி கொடுக்க முடியும். அல்லேலூயா. அல்லது நான் என்ன செய்வேன், எலுமிச்சை பழம் வியாபாரம் தான் விற்பேன், அடுத்து எலுமிச்சை பழம் வித்துட்டு இருக்கக்கூடாது. சிலர் ஆண்டவர் உங்களுக்கு காட்டுவார், இந்த இதை செய் மகனே, மகளே, இந்த இதை செஞ்சு பாரு, நீ ஆசீர்வாதமா இருப்பாய் அப்படின்னு சொல்லுவார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சரி, அப்படி இருக்கும் பொழுது பின்னாடி ஆண்டவருடைய சித்தமா அறிந்து கொள்ளப்ப, சரி, இந்த கனவு இப்ப நல்லா நீங்க தூங்கும் பொழுது உங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாம் மைண்டெல்லாம் அரெஸ்ட் ஆகி அப்படியே அது 5 படிகள் இருக்குதாம். அல்லேலூயா. இப்ப நிறைய பேர் நீங்க ரெண்டாவது மூணாவது தளத்துக்கு போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அங்க போயிடுச்சு, அல்லேலூயா. முடிக்கிறேன். இப்ப கனவுல எப்படி பேசுறாரு? இப்ப வேலை செஞ்சு ரொம்ப அலுத்து போயிடுறீங்க. அப்ப ரெஸ்ட், நல்லா ஒரு ரெஸ்ட்டுக்கு போயிடுறீங்க. உங்களோட ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாம் ரெஸ்ட் ஆயிரும். அப்ப முதல் நிலை, செகண்ட் நிலை, தேர்ட் நிலை, அப்படியே அப்படியே ஃபோர்த் ஸ்டேஜ் போகும்போது அப்படியே ஆகாயத்துல பறந்து போயிடுறீங்க. எல்லாத்தையும் மறந்துடுறீங்க. உங்களுக்கு நீங்க வண்டி கட்டது, வீடு கட்டது, அப்புறம் அந்த கலர் இந்த கலர் கட்டது, இப்படி கட்டது, அப்படி கட்டது, நெட்டையா குட்டையா கட்டது, எல்லாத்தையும் மறந்து அப்படியே மெய் மறந்து இருக்கும்பொழுது கர்த்தர் அந்த கனவுல வந்து ராஜாமத்தில் அவர் தரிசனங்கள் மூலமாய் ஆண்டவர் பேசுகிறார். வார்த்தையின்படி சில கனவுகள் ஆண்டவர் கொடுப்பார். சில அதிகாலையில கனவுகள் அல்ல, சில கனவுகள் வந்து தேவன் வந்து நேரடியா வந்து பேசும்போதெல்லாம் நீங்க பேசிக்கிட்டே இருக்கனால அவர் வந்து பேச முடியாம போயிடும் இல்லையா? அப்ப நீங்க அமைதியெல்லாம் இருக்கும்போது ஆண்டவர் வந்து ஒரு காரியத்தை கனவு மூலமாக வந்து சொல்கிறார். அதான் யோசேப்புக்கு வந்து சொல்கிறார். ஏன்னா நம்ம எல்லாமே ஆஃப் ஆயிடுதுல, ஆஃப் ஆயிடுது, எல்லாமே ஆஃப் ஆகி நம்ம நித்திரையில இருக்கிறோம். அப்போதுதான் கர்த்தர் சில சொப்பனங்களை நம்ம கொடுப்பார் இல்லையா? இதுல சாத்தான் கொடுக்குற சொப்பனங்களும் ஒண்ணு இருக்குது. அது பயமும் திகிலும் கெட்டவன் நடக்குது. இது நம்முடைய அலுப்புனால உண்டாகிற சொப்பனமும் இருக்குது. அது இல்லையா? நீங்க படிச்சுட்டே இருக்கீங்க, எக்ஸாம் வருதுன்னா அதே குறித்து வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஒரு வியாபாரம் பண்றீங்க இல்லையா? இப்ப நாம சாக்கு தைக்கிற வேலை வியாபாரம் பார்த்தோம். இப்ப ஜவுளி அதே குறித்து ஒரு கனவுல அப்படியே அந்த சாக்கு போடுறது, இந்த சாக்கு போடுறது, ஏன்னா அதுலயே நம்ம சிந்தையெல்லாம் அதிலே போட்டு போட்டு வேலை பார்த்துருக்கோம்ல இல்லையா? ஏதோ ஒரு வேலை பார்க்க அந்த கனவா வரும் சில நேரத்துல. அப்ப அந்த வேலையில நம்ம ஊறி போயிட்டோம். மாம்சத்திலிருந்தும் கனவு வரும். அலுப்பினால் கனவு பிறக்குமே. புரியுதா உங்களுக்கு? அந்த அலுப்புனாலும் கனவு வரும். பிரசங்கம் பண்ணலாமா? முடிச்சிடலாமா? சீக்கிரம் சொல்லுங்கப்பா, எக்ஸாம் வேற போகணும். சரி, ஸ்தோத்திரம். அப்ப இப்ப நீங்க கொஞ்சம் டைம் எடுத்து, நாங்களாம் ஒரு நாள் 3 நாள்ல உட்கார்ந்துருக்கிறோம். சீட்லயே உட்கார்ந்து சொல்லுங்கய்யா. அவர் ஏற்கனவே நடத்தி போட்ட பாடத்தான் நடத்துவார். ஏற்கனவே தெரிஞ்சதே நடத்த, சரி சொல்லுங்க, தெரிஞ்சதே ஒரு மணி நேரம் சொல்லுவார், தெரியாத கடைசியில லாஸ்டா கொஞ்சம் தான் சொல்லுவார். அதை கத்துக்கிறதுக்கு 1.5 மணி நேரம் ஒரு நாள் முழு காத்திருக்கும். இப்ப எப்படி அப்புறம் உங்களுக்குலாம் சொல்ல முடியும்? இதுல வந்து இப்ப ஒரு 10 வருஷம் ஊழியக்காரனா இருக்கிறேன், ஒன்னாம் கிளாஸுக்கு எடுக்கிற ஊழிய, அது சரி, ஒரு வருஷத்துக்கு ஊழியத்துக்கு வந்தவங்களும் எடுப்பாங்க.
எடுத்து 10 வருஷம் ஊழியத்துக்கு வந்தவங்க கடைசியா தொடுவாங்க. அந்த ஒரு வார்த்தை பெறுவதற்கு அந்த ஒரு நாள் 2 நாள் காத்திருக்கணும். அல்லேலூயா. அதான் செமினர். அது என்னப்பா வாயத்திற்கு செமினரியா? செமினார். அல்லேலூயா. அப்ப இப்பெல்லாம் போறது கிடையாது, நிப்பாட்டிட்டேன் இல்லையா? சரி, தெரிஞ்சதே ரொம்ப சொல்லி கொடுத்துருந்தா அது போறது. இப்ப நமக்கு கர்த்தர் என்ன செய்றாரு, நமக்கு நல்லா கற்றுக் கொடுக்கிறார். அல்லேலூயா. சார், அப்படி ஆண்டவர் வந்து மரியாள் அந்த யோசேப்பிட்ட சொல்ல, பிள்ளை எடுத்துக்கொண்டு நட, எகிப்துக்கு போ, திரும்ப எகிப்துல வா, இதெல்லாம் சொப்பனம் மூலம் நடத்தார். ராத்திரியிலே ஆண்டவர் பவுலுக்கு சொப்பனத்துல தோன்றி. அல்லேலூயா. இப்ப சாத்தானால் வருகிற சொப்பனம், மாம்சத்தினால் அலுப்பினால் வருகிற சொப்பனம், இன்னும் தேவனிடத்திலிருந்து வருகிற சொப்பனம். அல்லேலூயா. அப்ப அந்த எச்சரிக்கை, சில எச்சரிப்பை பெற்றுக்கொள்ளும் சொப்பனங்கள் எச்சரிப்பு வரலாம், தேவ சித்தம் என்னதென்று காட்டலாம். அப்ப அதை நீங்க நன்றாக புரிஞ்சுக்கணும். அல்லேலூயா. அதனால நல்லா ஒருத்தர் அப்புறம் எப்படி தூங்கிட்டே இருப்பாங்க, ஆண்டவரே சொப்பனத்தாரு தூங்கிட்டே இருக்காங்க, கொஞ்சம் வரும், திடீர்னு வரும், ஆண்டு ஞாபகப்படுத்துவார். அல்லேலூயா. ஆனா அந்த சொப்பனத்துக்கு நீங்க மதிப்பு கொடுங்க. சொப்பனத்தை நீங்க அற்பமா எண்ணாதீங்க. அல்லேலூயா. உங்களுக்கு வருகிற சொப்பனத்தை நீங்க குறிச்சு வச்சு, எந்த சில நேரங்களில் ஒரு சிக்கலான பிரச்சனைகளை நீங்க போயிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு காரியத்தை செய்யணும்னு சொல்லி போயிட்டு இருப்பீங்க. அப்ப சில நேரத்துல இது வேண்டாம்னு சொல்லி ஆண்டவர் சொப்பனத்தின் மூலம் பேசணும். ஏன்னா நல்லா இருக்கும்போது சொன்னா கேட்க மாட்டீங்க, அது வேணும் வேணும்னு இருப்பீங்க. அது வேண்டாம் மகளே, அதை காட்டிலும் உனக்கு நான் பெஸ்ட்டாக தரேன்னு சொல்லி சொல்லுவார். அப்போது வேண்டாம்னு சொல்லி சொன்னாலும் கேட்க மாட்டோம். பகல்ல வந்து சொன்னாலும் கேட்க மாட்டோம். அதான் ராத்திரியில தூங்கும் நம்ம பாடியெல்லாம் ரெஸ்ட் எடுத்த பிறகு ஆண்டவர் மெல்லிய நம்ம கனவுல தரிசனங்கள் மூலமா காட்டுறார். ஏதோ ஒரு காரியத்தை காமிச்சு, ஏதோ ஒரு சம்பவத்தை காமிச்சு, ஏதோ ஒரு உள்ளுக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் நீங்க ஒரு காயப்படுற மாதிரி இருக்கும், ஒரு சிக்கலை மாட்டிக்கொள்ற மாதிரி இருக்கும். ஒரு அந்த கனவு முடிஞ்சோன்னு உங்களுக்கு எமோஷன் வரும். அல்லேலூயா. அப்ப நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்ப ஒருத்தர் வந்து ரட்சிக்கப்படாத ஒருத்தர் சிஸ்டர் இங்க தெரிஞ்சவர் தான் சொன்னார், நான் ஒரு சீட்டில் அவர் தான் ஒரு மேனேஜர், ஒரு ஆஃபீஸரில் வேலை பார்த்தாரு. அவர் சொன்னார், அவர் நான் உட்கார போகிற சீட்டை நரகம்னு எழுதி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவங்க வீட்டுக்காரம்மா 50 வருஷமா அவருக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் பேரை சொல்லி உனக்கு நரகம் அப்படின்னு சொல்லி எழுதியா போர்டு இருந்துச்சான். அது சொல்லி ஒரு 2 மாசத்துல அவர் இறந்துட்டார். ஆனா அவர் ஜெபம் பண்ணோம். ஆனா அவர் நரகத்துக்கு போனாரா பரலோகத்துக்கு போனான்னு தெரியல. அவர் ஞானஸ்நானம் எடுக்காமலே மரிச்சிட்டார். ஆனா 50 வருஷம் ஆகி ஞானஸ்நானம் எடுக்காமலே மரிச்சிட்டார். சரி, ஸ்தோத்திரம். ஆனா நல்லா ஊழிய, நல்ல மனுஷன் தான், நாட்டு மக்கள் நல்லா செஞ்சார். ஆனா சரி, ஸ்தோத்திரம். சரி, சில நேரத்துல ஏன் ஆனா ஆண்டவர் ஏன் அப்படி காட்டுறாருன்னா, ஐயோ நரகத்துக்கு போக வேண்டியிருக்கும், அப்ப என்ன செய்யணும்னு சொல்லி மனைவிட்டு கேட்டிருந்து அது ஞானஸ்நானம் எடுக்கணும், எடுத்திருந்தாருன்னா அந்த கடைசி வயசான நேரத்துல கூட பரலோகம் உங்களுக்கு போறது வாய்ப்பு இருந்திருக்கும், ஆண்டவர் மாத்திடுவார். புரிகிறதா உங்களுக்கு? இப்படியே நீ மறிச்சேன்னா நல்லது அவர் நல்லது செஞ்சதுனால தான் ஆண்டவர் வந்து அந்த கனவுல காட்டுறாரு. நரகம் ஒண்ணு இருக்குப்பா, உன் சீட்டுல நரகம் எழுதி இருக்குது, உனக்கு குறிக்கப்பட்டுருச்சு, மரணம் வரப்போகுது, இப்படியே மறிச்சா நரகத்துக்கு வர, கொஞ்சம் மனம் திரும்பிடு. அதான் கனவுல வந்து காட்டுறாரு. அப்புறம் ஒரு மனம் திரும்பி, ஐயோ நான் என்ன செய்யணும், பரலோகத்துக்கு போனா என்ன செய்யணும், அப்ப பரலோகம் ஒண்ணு இருக்குல்ல, புரியுதா? சரி, ஸ்தோத்திரம். இப்படி சொல்லி முடிச்சாரு. இன்னும் இப்படி நமக்கு கடைசி என்ன பரிசுத்த ஆவியானவர் இந்த அந்நிய பாஷையில டங்ஸ்ல பேசிட்டே இருக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே வார்த்தை ரீகாமா சண்டரவல் அதை குறித்து வச்சு தியானம் பண்ணி அப்படியே பேசும் பொழுது பேசி இந்த பைபிள் வசனத்தை இதெல்லாம் கோர்வையா நீங்க கொண்டு வரும். வேத வசனம், ஆண்டவருடைய தன்மை. ஏன்னா ஆண்டவர் சொன்ன புசிக்க கூடாதுன்னு சொன்னாரு, இவன் புசிச்சுட்டா. சாத்தான் சொன்னா நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு காட்டிட்டான். இவன் எல்லாத்தையும் இப்ப ஆண்டவர் சொன்னதையும் கணவர்கிட்ட ஆலோசனை கேட்டிருக்கலாம், எல்லாத்தையும் ஆலோசனை கேட்டிருக்கலாம் இல்லையா? முதியவர் எடுத்து ஆதாம்கிட்ட ஆலோசனை கேட்டிருக்கலாம்ல. எல்லாத்தையுமே ஆண்டவர் வந்தப்ப நான் புசிச்சுக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட அவன் ஆலோசனை கேட்கிறேன். இப்படி கேட்காமலே அது பிசாசு விடலை. தவறான என்ன ஆண்டவர்கிட்ட ஐடியா கொடுத்து ஆண்டவர் புசிக்கூடாதுன்னு சொல்லுவாரு, அவர் பொறாமப்பட்டுருவாரு. இப்படி தப்பான எண்ணங்கள் சில நேரத்துல நம்ம பிள்ளைகள்னாலும் சரி நம்மளாலும் சரி சுய முடிவு எடுத்துருவோம் இல்லையா? அப்ப சில நேரத்துல பாஸ்டர் கூட சொல்ல மாட்டாங்க, முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு வந்து ஐயோ பாஸ்டர் கூட சொல்லணும்னு பார்த்தேன், சொல்லாம போயிட்டேன், நேரமெல்லாம் போச்சு, இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லுவாங்க. அது சில காரியங்கள் நம்ம கேட்கும் பொழுது இல்லையா, அப்ப நம்ம சொல்லுவோம், இப்படி நீங்க செய்யாதீங்க, அப்படி செய்யுங்க. இல்லை சில நேரம் ஃபோன்ல கேட்கலாம், வரமா வந்து தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை, ஃபோன்ல கேட்கலாம். இல்லை சில நேரத்துல முக்கியமான வந்து கேட்கலாம். அதுக்கு தானே எங்களை வச்சிருக்காரு இல்லையா? பாஸ்டர் சிஸ்டர் வச்சிருக்காரு, இந்த ஆலோசனைகள் கேட்கலாம். சுய முடிவு பண்ணி நீங்களே குழம்பி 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 அதுக்காக ஜெபம் பண்ணி டைம் வேஸ்ட் ஆயிடும். நீங்க ஜெபம் பண்ணுவீங்க, ஜெபம் பண்ணாப்புலே எல்லாம் கிடைக்கும்னு நினைக்க கூடாது இல்லையா? ஜெபம் ஒரு பகுதி, வசனம் ஒரு பகுதி, பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனையும் நமக்கு ஒரு பகுதி. இவையெல்லாம் கனெக்ட் ஆகி வருகிறது. அல்லேலூயா. அந்நிய பாஷை பேசிட்டே ஒரு அவ கேனரா ஒரு குருவ நீர் அவர சந்தர குரு அப்படி அப்படியே எண்ணங்கள்லாம் வேற எங்கேயா போயிட்டு இருக்கக்கூடாது. புரியுது உங்களுக்கு? சீக்கிரம் முடிக்கிறேன். அப்ப பரிசுத்த ஆவி அந்நிய பாஷை பேசினாலும் கூட நாம தீர்மானங்கள் இவைகளாம் கூடி வரும், சப்ஜெக்ட் கூடி வரும். வசனம், இயேசுவின் தன்மை, அப்புறம் சொப்பனங்கள், வார்த்தைகள், தேவனுடைய ஊழியக்காரருடைய ஆலோசனைகள். எதுவுமே தெரியலையா உங்களுக்கு? தேவனுடைய ஊழியர், நல்ல ஒரு தேவன் ஊழியக்காரர்கிட்ட போய் சில ஆலோசனை கேட்கலாம். ஆனா அதுக்கும் மீறி ஒன்று ரெண்டு பெரிய காரியங்கள் இருந்துச்சுன்னா தான் கர்த்தரே உங்களுக்கு வெளிப்படுத்துறாருன்னா நல்லது. சில காரியம் மோஸ்ட்லி என்ன சார், 90% காரியங்கள் உங்களை உங்க பாதையில தப்பி போக மாட்டேங்குது.
என்னன்னா, நீங்க நல்ல ஒரு தேவனுடைய ஊழியக்காரன் ஆலோசனை கேட்காம இருக்கும் பட்சத்துல, நீங்க கேட்டீங்கன்னா 90% தப்பு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நல்ல ஊழியக்காரர்லாம் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லுவேன் இல்லையா? உங்களுக்கு புரியலட்டா வந்து கேட்கலாம், இப்படி செய்ய போறேன் அப்படி செய்ய போறேன். அல்லேலூயா. அப்ப ஸ்தோத்திரம். நம்ம எதுவுமே யார்ட்டையும் எந்த ஆலோசனை கேட்காம நம்ம ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நம்மளா செய்ய நினைச்சு தீர்மானம் பண்ணாதீங்க. புரியுதா உங்களுக்கு? ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் செஞ்சேன், ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி செஞ்சேன், மாட்டிக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்புறம் ஆண்டவரே குறை சொல்றது, ஆண்டவர் ஜெபம் பண்ணி தான் செஞ்சேன், ஏன் இப்படி உபவாசம் நான் போட்டேனே அப்படி இல்லை. உபவாசம் போட்டு ஜெபத்தை கேட்கிற சில காரியங்கள் ஆண்டவர் தெளிவுக்கு தருவார். அல்லேலூயா. ஆண்டவர் சரி, எல்லாரும் முழங்கால் படித்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே.